என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தம்பி சதீஷ், நேற்று என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லுங்க. யாரும் வந்தா என்ன நடந்துச்சு?
3 போலீஸ் வந்தாங்க. அதில் ஒரு பொம்பளை போலீஸ் வந்து வெளியில் கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி வெளியில் போனேன். வெளியில் போகவும் வண்டியில் கூப்பிட்ற வாக்கில் கூப்பிட்டாங்க. நான் போகல, இங்கேருந்து உள்ளே வந்து உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு போலீஸ் மட்டும் உள்ளே வந்து இது என்ன பிரச்சனைடான்னு கேட்டார். நான் சொன்னேன், நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன். நீ சொல்கிறது தப்புடா, இது இது இருக்குடா, வீடியோ இருக்குடா, நீ சொல்கிறது தப்புடா இதுன்னு இருந்தாங்க. சரி வீடியோ காட்டுங்க சார்னா வீடியோவே காட்ட மாட்டேங்கிறாங்க. நீ பொய் சொல்கிறடா, நீ பொய் சொல்கிறடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் உண்மைதான் சார் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சொல்லவா இது பொய் சொல்கிற, உன்னைய இதில் கஞ்சா கேஸில் தூக்கி டபுள் கேஸாக போட்டு கஞ்சா கேஸில் தூக்கி உள்ளே போட்டுருவேன்டா சொல்லி ரொம்ப மிரட்டினாங்க. ஆ சார் போட்டுக்கோங்க சார்னு சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
வேற எதுவும் ஏதோ வெளியில வந்தா உன்னை எதுவும் பண்ணிடுவாங்க அப்படின்னு யாரோ கேட்டாங்க சொன்னாங்க. அது யார் சொன்னது?
அது இந்த போலீஸ் தான்.
என்ன சொன்னாரு?
பொம்பளை போலீஸ் வந்து சொன்னாங்க கடைசியில் வந்து இது வெளியில் நீ தலையை காட்டிட்டு வெளியில் நடக்க முடியாது, வெளியில் நடந்தாக்கும் உங்களை கொன்றுவாங்க அது இதுன்னு சொல்லி அடியாளை வச்சு கொன்றுவாங்கன்னு சொல்லி மிரட்டின வாக்கில் பேசினாங்க.
என்னன்னு சொன்னாங்க? சரிப்பா, இருங்க இருங்க. என்ன நடந்துச்சுமா நேற்று?
அவங்க வந்தோன்னே விறுவிறுன்னு வந்தோன்னே தம்பி எந்திரிடா அப்படின்னு சொன்னாங்க. இவன் எந்திரிச்சு வெளியே வாடானோ நடப்பியாடா வெளியே வாடானோ வெளியே கூப்பிட்டாங்க. வெளியே கூப்பிட நான் வந்துட்டு வெளியே போகாதடா உள்ளே போய் பாருடான்னு சொன்னேன். உள்ளே உட்காந்துருந்தேன். இன்னொரு போலீஸ் வந்து தம்பியை விசாரிச்சாங்க. நான் வந்து வெளியே நின்றுருந்தேன். என்னை வெளியே இருக்க சொல்லிட்டாங்க. வெளியே நின்றுருந்தேன். அப்போ இவன் புள்ளி ஃபோன் போட்டுச்சு. ஃபோன் போட்டு மதினி யாருன்னா இப்படி இப்படி சொல்லவும் அவங்க ஃபோட்டோ பிடிங்க மதினின்னு சொல்லிச்சு. ஃபோட்டோ பிடிச்சி ஃபோட்டோ பிடிக்கவும் நீங்கள் என்ன ஃபோட்டோ பிடிக்கிறேன்னு சொல்லி இன்னொரு போலீஸ் வந்து ஃபோனை பிடுங்கி புறாத்தையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போன வட்டி இவங்க தம்பினா விசாரித்த வட்டி வந்து என்கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேரும் மோதி வந்திருக்காங்க. அப்படியே வந்ததில் இவன் உன் மகனுக்கு வயசு பத்தலை, 18 வயசுக்குள்ள ஆளண்டாங்க. நான் 18 வயசு ஆச்சுண்டேன். ஸோ அவன் 18 வயசு ஆளுன்னு சொல்லி அவன் இதை சொல்லவும் நான் வந்துட்டு சரி ஆயிடுச்சு சார், அதுக்கு என்ன அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா அவன் செத்துட்டனாக்கா நீங்கள் குடும்பத்தோடு உள்ளே போவீங்க, ஏன்னா உன் மகனுக்கு 18 வயசு ஆகலை, அதனால் வண்டி ஏன் நீ கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே கேஸு அவன் மேலே இதாகி உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு இந்த ஃபோனை பிடுங்கிட்டு பூராத்தையும் அழிச்சிட்டு போலார் சொல்லிட்டு போயிட்டாங்க.
வேற எதுவும் வழக்கு போடுவேன்னு எதுவும் சொன்னாங்களா வந்த அதிகாரிங்க?
அதான் உங்கள் மேலே கேஸ் ஆகும் பிற சொல்லிட்டு போயிட்டாங்க.
வேற எதுவும் சொல்லலை. சரிங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் புதுக்கோட்டை கிராமம் பாரப்பட்டியில் தான் இருக்கும். இந்த பாரப்பட்டியில் ஒரு 3 தினங்களுக்கு முன்பு தேவேந்திர_குல_வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் சதீஷ்குமார் என்ற இளைஞரை 9 நபர்கள் சேர்ந்து தாக்கியிருக்காங்க. இந்த பையன் யதார்த்தமாக வண்டியில் போகும்போது வழிமறித்து இந்த செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அவர்களை இதுவரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை அலட்சிய போக்கம் இருக்கிறதாகவும், இதை போய் கேட்க போனால் அந்த இளைஞர்களை காவல்துறை மிரட்டுறதாகவும் வந்து இங்கே உள்ள ஊர் இளைஞர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத இந்த ஊரை சார்ந்த இளைஞர்கிட்ட கேட்போம். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட இளைஞர் இன்னும் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவர் எந்த நிலையில் இருக்கான்றா அடுத்து நம்ம அந்த காணொலி வந்து பதிவு செய்வோம். இப்போ இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி இங்கே ஊரில் உள்ள இளைஞர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் பிரதர். அந்த சகோதரருக்கு வந்து என்ன பிரச்சனை இருந்துச்சு, எதனால் இந்த சிக்கல் உருவாச்சு?
சும்மா ரோட்டில் போய்கிட்டு இருந்தவங்கள அவங்க வந்து மேலூர்காரங்க, சரிங்களா?
ம் ஆ
அந்த ஜாதி ரீதியாக ஒரு பிரச்சனையை கொண்டு வரதுக்கு காரணமாக வச்சு அவங்கள வழிமறைச்சி ஃபஸ்ட்டு 3 பேர் தாக்கியிருக்காங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ஃபோன் போட்டு வர வச்சு மீதி 5 பேர் வந்து தாக்கி ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணியாச்சு.
ம் ம் ம்
பண்ணியும் இன்ன வரைக்கும் அடிபட்டு ஒரு வாரம் ஆச்சு.
ம்
கேஸும் கொடுத்தாச்சு, நல்லா யார் யார் தாக்குனாங்க அவங்களுடைய பேரையும் சொல்லியாச்சு.
ம்
ஆனால் இன்ன வரைக்குமே போலீஸ் ரொம்ப போராடி அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
ம் ம்
அப்படியுமே யாருமே கேஸ் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியும் உள்ளே கேஸ் வந்து எடுத்து உள்ளே போடல. அவங்கள பிடிச்சி உள்ளே போடலை, ஃப்ரீயாக தான் ஊருக்குள்ளே சுற்றுறாங்க.
ம் ரிமாண்ட் பண்ணலை. ம் ம் ஆ
கேஸ் கொடுக்க போனால் இன்ஸ்பெக்டர் வந்து
ஆனால் கேஸ் கொடுக்க போனால் போலீஸ்காரங்க வந்து எங்கள் மேலே கேஸை திருப்புறாங்க.
ஆ
என்ன நீ போறியா, உன் மேலே பொய்யான கேஸ் போடவா, இல்லை கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே தூக்கி போடவா, இல்லை பெட்டி கேஸ் உள்ளே போடவா அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க.
ஆ ஆ எந்த காவல்துறை?
எம் புதுப்பட்டி காவல் நிலையத்தில் உள்ள 2 இன்ஸ்பெக்டர்,
இன்ஸ்பெக்டர்
ஆ ம்
சரிங்களா, போகிறாங்க. ஆனால் ஜாதி ரீதியாக நாங்கள் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இவங்க சமாதானமாக போகணும்.
சமாதானமாக போங்க.
ம்
அவங்க இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா மேலும் ஏதோ ஒரு நபரோ இல்லாட்டி எங்களுடைய பெண்களே போகிறப்ப அதை அடித்து தாக்க தான் செய்வாங்க.
ம்
ஆனால் கேஸ் கொடுக்க போனால் எங்கள் மேலே அப்படியே திருப்புறாங்க. இதை நாங்கள் வந்து ஜாதி ரீதியாக கொண்டு போகணும்னு விரும்பலை.
ம் ம்
ஆனால் போலீஸோட அலட்சிய போக்குனால இது ஜாதி ரீதியாக தான் கொண்டு போகிறாங்க.
ம் ஆ
அவங்க காசு வச்சுருக்காங்க, பணம் வச்சுருக்காங்க, அதை வச்சுக்கிட்டு ஏன் அவங்க காசு கொடுத்தாங்கன்னா எங்கள் மேலே அதை திருப்புறாங்க,
ம் ஆ
சாதி ரீதியாக இன்ஸ்பெக்டர் தான்
சரிங்களா?
ஆமாம், இதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள் தான்.
ம்.
இன்ன வரைக்கும் ஆகியும் அவங்க மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது.
ம். ம். குற்றம் சாட்டப்பட்ட எத்தனை இளைஞர்கள்?
சரிங்களா?
யார் யாரெல்லாம் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட?
9 நபர்கள்.
ம்.
சரிங்களா?
ம்.
புள்ளி விவரமாக எல்லா பேரையுமே அவங்கள்ட்ட சொல்லியாச்சு.
ம்.
அடிபட்ட நம்ம சதீஷ்குமார் வந்து இங்கனக்குள்ளே கடவாயில் அடிபட்டு கிராக் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்து அதை ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்காங்க.
ம். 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 ம்.
அங்கே ஹாஸ்பிட்டலுமே ரொம்ப எதிர்ப்பு.
ம்.
அவங்களுடைய உறவினர்கள் கூட அவங்கள பார்க்க போக போனால் அந்த வேலை பார்க்குற ஒரு உமனோ ஒரு டாக்டரோ அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே ஏன் உள்ளே இருக்கீங்க, வெளியே போங்க, ஏன் இங்கே வர்றீங்க அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
ஆனால் அந்த பையன் மேலேயும் பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க,
ம். எந்த மாதிரி வழக்குகள் போட்டிருக்காங்க?
கொலை மிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு
யார் அந்த சதீஷுங்கிற பையன்?
பையன் மேலேயும் போட்டிருக்காங்க.
ஆ.
அடித்தது 9 பேர், இங்கேருந்து போனது 3 பேர், 3 பேர் சேர்ந்து 9 பேரை கொலை பண்ணதாக போட்டிருக்காங்க, கொலை மிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருக்கனால இன்ன வரைக்கும் அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை.
ம்.
அதே வெளியே வந்தால் அப்படின்னாலும் அவங்க மேலே அந்த ஆக்ஷன் எடுப்பாங்க, கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக.
ம். ம். ம்.
ஆனால் இன்ன வரைக்கும் போலீஸோட அலட்சிய போக்கு தான், எந்த ஒரு நிகழ்வுமே எடுக்க கிடையாது.
ம். ம்.
வந்து இங்கே விசாரிக்கவோ இல்லாட்டி அங்கே போய் செய்யவோ ஒன்றுமே கிடையாது.
ம். இப்போ இங்கே உள்ள இளைஞர் மீது வந்து அந்த காவல்துறை வந்து அதிகமான பொய் வழக்குகள் போடுறதா வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து கேள்விப்பட்டேன். அது உண்மையா?
உண்மைதான்.
ம்.
இங்கே ஒரு நிகழ்வு, சின்ன நிகழ்வு நடந்தாலும் எங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸையோ இல்லாட்டி அவன் அண்ணனையோ தம்பியோ நேரம் தூக்கிட்டு போய் மிரட்டி அவங்கள யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்கள வர வச்சு கூப்பிட்டு ஆக்ஷன் எடுத்துடுறாங்க.
ம். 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 ம்.
ஏன் அவங்க அங்கே எடுக்க மாட்டேன்றாங்க?
ம்.
கொஸ்டின் மார்க். அதான் ஏன் இதா ஜாதி ரீதியாக கொண்டு போகிறாங்களா இல்லாட்டி பண ரீதியாக கொண்டு போகிறாங்களா, ஏன் எதுக்குன்னே தெரியலை.
ம். ம். ம்.
சரிங்களா? ஆனால் பணம் இவ்வளோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிலாம் பேசவும் செஞ்சுருக்காங்க.
ஆ.
சரிங்களா?
சமரசத்துக்கு.
சமரசத்துக்கு ஜாதி ரீதியாக கீழ்மட்டமாக பேசுகிறவங்களும் ஸ்டேஷனில் இருக்காங்க.
ஆ.
இவங்களா பாரப்பட்டியா அந்த ஒரு இதுலேயும் பேசுகிறவங்களும் இருக்காங்க.
ம். ஆ.
இப்போ இதே நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்க சும்மா விட்டுருப்பாங்களா?
ஆ.
பண்ண மாட்டாங்க.
ம்.
உடனுக்குடனே ஆக்ஷன் எடுத்து உள்ளே எஃப்ஐஆர் போட்டு ஒரு படிக்கிற பையனாக இருந்தாலும் அவங்க மேலே சரி இவங்க முன்னேறவே கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நிகழ்வு போடுறாங்க கண்டிப்பாக.
ஆ. இளைஞர் மீதெல்லாம் பொய் வழக்கு போடுறாங்க. ஆ.
சரிங்க. இதே திருவிழாவில் ஒரு நிகழ்வு நடக்கிறப்ப மற்ற ஊர் பக்கத்து ஊர் சமுதாயம் இருக்காங்க, அங்கே எல்லோருடைய சப்போர்ட்லேயும் விடிய விடிய எல்லா நிகழ்ச்சியும் நடக்குது.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே ஒரு சின்ன பிள்ளை டான்ஸ் ஆடினா கூட, எங்கே 1 to கீழே 5 படிக்கிற பிள்ளைங்க டான்ஸ் ஆடினா கூட காவல்துறை வந்து நிப்பாட்டணும், நடக்கக்கூடாது, பிரச்சனை நடந்துடும்.
ம். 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 ஆ. ஆ.
ஏன் இருக்காங்க காவல்துறை?
ஆ.
ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரது அவங்களுடைய கடமை.
ஆ. இப்போ பாதுகாப்பு கொடுக்காம மற்ற ஊர்லனா பாதுகாப்பு கொடுக்குறேன்.
பாதுகாப்பு கொடுக்குறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
இதே இங்கேனா இருந்தால் இங்கே வந்து ஒரு அடக்குமுறை காவல்துறையினாலேயே நடக்குது.
ம். ஆ.
அதுக்கு முக்கிய காரணம் ஜாதி.
ம். ஆ.
அது ஏன் தெரியல.
ஆ. இது எவ்வளோ நாளாக அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு?
எனக்கு இப்போ 25 வயசு ஆகுது.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து 18 வயசுலேருந்து இந்த ஒரு விஷயம் நடக்குது.
ம்.
போன வருஷம் இது ஒரு 6 மந்த் கூட முன்னத்தில் நடந்தது.
ம்.
இந்த இது தைப்பொங்கலுக்கும் நடந்தது.
ஆ. ஆ.
சரிங்களா?
அப்போ இங்கே இந்த ஊரில் எந்த ஒரு விழா வச்சாலும் காவல்துறை நெருக்கடி தான் இருக்குது அதிகமாக.
நெருக்கடி இருக்குது.
ஆ.
அவங்க காவல்துறைன்றதோடைய பணியவே நம்மளுக்கு பாதுகாக்கணும், எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, அதை நல்ல முறையில் பயன்படுத்துவாங்க.
ம்.
ஆனால் அதுக்கு முக்கிய காரணம் இப்போ நான் நல்லா இருந்தேன்னா எனக்கு பிடிக்காதவன்ட்ட சொல்லி தூண்டி விட்டு இதை நிகழ்வுல ஏதாவது கோளாறு ஏற்பட அடுத்த வருஷம் ரீமார்க் பண்ணிடுது, பாறைப்பட்டினா பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம். ம். ஆ. ம். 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 ம்.
அதே போல் தான் என்னுடைய சமுதாயத்துடைய ஒரு சகோதரர் வந்து அங்கே அடிபட்டு கிடக்காரு.
ம். ம்.
அதே உண்மையாக சட்டம் இருக்குது அப்படின்னா இந்நேரம் அவங்க ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல.
ம். ம்.
ஆக்ஷன் எடுக்க கிடையாது ஒன்றும்.
ம்.
இதே நான் எங்களுக்கு இல்லை நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் முழுமையாக எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
முழுக்க முழுக்க காவல்துறையுடைய அலட்சிய போக்குனால இங்கே ஜாதின்ற ஒரு இது விதைக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ம்.
நாங்கள் அந்த ஜாதி ரீதியாக கொண்டு போகலை எதையுமே இன்ன வரைக்கும்.
ம். ம். குற்றவாளிகளை மட்டும் கைது செய்யணும்னு சொல்ல வரீங்க.
கைது செய்யணும், அவ்வளோதான்.
ம். ம்.
இதே நாங்கள் பண்ணியிருந்தால் பண்ணியிருப்பாங்கள்ல.
ம்.
குற்றவாளியை வந்து ஏன் கைது பண்ணலை, இது ஒரு கொஸ்டின்னு.
ம். ம்.
ஒன்று ஒன்று பண்ணணும் கண்டிப்பாக.
ம்.
நான் இந்த இவ்வளோ தூரத்துக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
ம்.
இதே எனக்கு என் போலீஸால் பொய் வழக்கு கூட போடலாம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம். ம். இந்த வழக்கில் வந்து நீங்கள் தான் இதை ஆரம்பத்துலேருந்தே எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த பிரச்சனை ஆரம்பத்துலேருந்தே வந்து நீங்கள் தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்க. இது எந்த மாதிரி காவல்துறை வந்து உங்கள்கிட்ட அணுகுறாங்க?
அண்ணே, முதல்ல புதுப்பட்டி போயிருந்தோம்.
ம்.
புதுப்பட்டி வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கு நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ம்.
சாயந்தரம் வரைக்கும் எஃப்ஐஆர் போடவே இல்லை.
ம்.
மறுநாள் திருத்தங்கலுக்கு வர சொல்லியிருந்தாங்க, இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருக்காங்கன்னு.
ம். ம்.
அங்கேயும் போனோம். அங்கேயும் போய் இது பண்ணும்போது அப்போ இன்ஸ்பெக்டர் நவநீதன் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பிரச்சனையை விடுங்க, நாளைக்கு வந்து இதே ஒரு கொலையோ ஏதோ பண்ணிக்கிட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காவல்துறை இன்ஸ்பெக்டர் தான் சொல்கிறாரு, இன்ஸ்பெக்டர் தான் சொல்கிறாரு.
ம். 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 காவல்துறையே சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டரு. அப்போ அவங்களுக்கு என்னமோ கொலையை ஆதரிக்கிற மாதிரி, கொலை பண்ணாலும் ஆதரிக்கிற மாதிரி இல்லை இருக்கு.
அப்போ ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பேசுகிறாங்க.
ஆ.
அப்போ அந்த மாதிரி பேசணுன்னா அப்போ நாங்கள் எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு போகிறோம்.
ஆ.
நாங்கள் அங்கே போய்ட்டு அங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் ஹைகோர்ட்டில் போட்டு உங்கள் இதை நாங்கள் சேலஞ்ச் பண்ணிக்கிறோம் இன்ஸ்பெக்டரு.
ஆ. ஆ. ஒரு நிமிஷம். ம்.
அப்போ அவர் சொல்லி கொடுத்தோம். நானும் சட்ட இவர் நீராத்தலிங்கம் நம்ம வக்கீல் மகாசபையிலேருந்து அவரும் வந்தார்.
ம். ம்.
அப்போ அவரும் சரி சார், நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் போடுங்க, அப்படி இல்லைன்னா நான் எஸ்சிஎஸ் கமிஷனில் போய் நான் போய் அந்த கேஸை நான் ஹைகோர்ட்டில் போய் நான் சேலஞ்ச் பண்ணிக்கிறேன், பார்த்துக்குறோம் அப்படின்னா சரி நீங்கள் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் ஆகி நாங்கள் வெளியில் வந்துட்டோம்.
ம். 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 ம்.
வெளியில் வந்தோன்னா மறுபடியும் எஸ்ஐ வர்றாப்புல வந்துட்டு நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, இது பண்ணாதீங்க, நீங்கள் டிஎஸ்பி போய் பாருங்கன்னு சொல்கிறாப்புல.
ம். ம். ம்.
அப்புறம் அப்படி இருந்து மறுபடியும் நாங்கள் போய் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போகிறோம்.
ம்.
அங்கே போனோன்னே டிஎஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, இதே தான் எவ்வளவோ அவங்க காம்ப்ரமைசேஷன் பேசி பார்க்குறாங்க, நாங்கள் எதுக்கும் இடம் கொடுக்கல, கேஸு ஒரு பையனை வந்து 9 பேர் சேர்ந்து அடிச்சிருக்கான்.
ம். ம். ம்.
இதே இது வந்து எங்கள் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் தவறு பண்ணியிருந்தா இப்போ 3 நாள் ஆச்சு. இந்த 3 நாளில் நீங்கள் அடுத்த செகண்டு நீ என்ன பண்ணியிருப்ப, எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வச்சிருப்பிய. இந்த சமுதாயத்தை பட்ட அடியும் வாங்கி ஆஸ்பத்திரிலையும் கிடக்கு, காம்ப்ரமைசேஷன் பேசுறது ஏன் இந்த வேலை, கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நீ எஃப்ஐஆர் போட வேண்டியதானே அப்படின்னு நாங்கள் அங்கேயும் வாக்குவாதம் பண்ணோம். அங்கேயும் சேலஞ்ச் பண்ணி தான் வந்தோம். முடிஞ்சால் பாருங்க, நாங்கள் அடுத்து எஸ்பி ஆஃபீஸ் போகிறோம்னு அவர் ராஜேமு ஜெயக்குமார் மகாசபை தலைவர் அவர்கிட்ட சொல்லியிருந்தோன்னே, நீங்கள் நேராக ஒன்றும் பேசாதீங்க, என்னை வெளியில் வந்துருங்க, நம்ம எஸ்பி போய் பார்த்துக்கிறோம்னு அவர் சொல்லி இது பண்ணார். அவர் சொன்ன முடிச்சோம், நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் மறுநாள் எஸ்பி ஆஃபீஸுக்கு போனோம். எஸ்பி ஆஃபீஸுக்கு போகும்போது அங்கே <clears throat> ஜிஹெச்சுக்கு போனோன்னே ஜிஹெச்சில் வந்து எம்ஓவை பார்த்தோம். எம்ஓவை பார்த்து அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு டாக்டர்கிட்ட போய் பேசி எல்லாம் சரி பண்ணுறதுக்கு இது பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி என்ன 3 போலீஸ் போய் மிரட்டியிருக்காங்க, நீங்கள் வாபஸ் வாங்க, இது பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா கஞ்சா கேஸ் போட்டுருவோம் அப்படின்னு ஜிஹெச்சில் போய் மிரட்டுறாங்க. மிரட்டினோம்னா அங்கேருந்து நாங்கள் அப்போ வந்து எஸ்ஐ கூட இங்கேயும் நாங்கள் வாக்குவாதம் பண்ணுறோம். சாதி சான்றிதழ் இதெல்லாம் வந்து இங்கே எஸ்ஐ வாங்குறாரு. எம் புதுப்பட்டி எஸ்ஐ இங்கே வாங்கிட்டு இருக்காரு. நாங்கள் இங்கே இருக்கோம். என்ன சார் நீங்கள் காலையிலேருந்து என் கூட சண்டை போடுறீங்க, நான் இங்கே உங்கள் கூட தானே இங்கே நிற்கேன், அங்கே லோக்கல் போலீஸ் தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க, நீங்கள் அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறாப்புல. அங்கேருந்து போனோன்னா அங்கே போனால் அங்கே டியூட்டி பார்த்த லேடி தான் கூப்பிட்டு போய் அவங்க அம்மா செல்லை பிடுங்கி உங்கள் மகனை கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா பொய் வழக்கு போட்டு இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கேஸில் உள்ளே ஓட்டுருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் இங்கேருந்து மறுபடியும் ஜிஹெச்சுக்கு போய் எல்லா விவரத்தையும் சொல்லி இது பண்ணி, நீங்கள் பயப்படாதீங்க, அவர் நம்ம மகாசபை தலைவர் இருக்கார், அவர் பார்த்துக்குருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ நேரம் நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம், காலைல எஸ்பி ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் மறுபடியும் எஸ்பி ஆஃபீஸில் போய் எஸ்பி போய் பையனோட அம்மாவை ஊர் நாட்டாமல் இவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் நேராக எஸ்பிகிட்ட போய் எல்லா விவரமும் சொல்லிட்டு வந்துட்டாப்புல. சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் எஃப்ஐஆர் உழுகுது. ஆனால் இன்னும் அரெஸ்ட் பண்ணலை,
இன்னும்
இது வரைக்கும் கைது பண்ணலை.
காம்ப்ரமைஸுக்கு வர்றதே காவல்துறை தான். காம்ப்ரமைஸ்
எல்லாமே அவங்க தான், இன்ஸ்பெக்டரும் டிஎஸ்பியும் தான். 2 பேருமே ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. அவங்க எந்த ஜாதின்னு அவங்களுக்கு இப்போ நாம் சொல்கிறது அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரியும். நவநீதன் இன்ஸ்பெக்டரும் பாஸ்கர் டிஎஸ்பியும் என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு, அதாவது அவங்க காக்கி சட்டை இது கிடையாது, அந்த காக்கி சட்டைக்குள்ளே ஜாதி வெறி இருக்குது அவங்களுக்கு.
காவல்துறை வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன பண்ணுறதா இருக்கீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வந்து மகாசபையிலேருந்து ஊர் மக்கள் எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்லி நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம். எங்கள் கலெக்டர் ஆஃபீஸில், எஸ்பி ஆஃபீஸ் கலெக்டர் ஆஃபீஸில் தான் நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம். அரெஸ்ட் பண்ணலைன்னா.